வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கட்டமடு கிராமம். கட்டமடு கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரியாயி அம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இதுதான் கோவில் நுழைவாயில். செங்கம் To நீப்பத்துறை செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய இந்த கட்டமடு கிராமத்தில் பெரியாயி அம்மன் கோவில் இருக்குது. விநாயகர் சன்னதி. நம்ம போயிட்டு முதல்ல முதல்ல விநாயகரை வந்து தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம விநாயகர் சன்னதியை சுற்றி வர போகிறோம். நிறைய பேர் வந்து நீப்பத்தரு சென்னம்மா கோவிலுக்கு போவீங்க. அப்போ போகிறவங்க பார்த்தீங்கன்னா இங்கே கட்டமடு கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த பெரியாயம்மன் கோவிலுக்கு ஒரு முறை வந்து போவாங்க. கோவில் வந்து புத்தம் புதிதாக கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. சிலைகள்லாம் வந்து விநாயகர் சன்னதி கோபுரத்தில் வந்து நந்தி வாகனம், பிரம்மா போன்ற சிலைகள்லாம் வந்து ரொம்ப சூப்பராக செஞ்சுருக்கிறாங்க. மாத அமாவாசை அன்றும் வருகின்ற பக்தர்களுக்கு அன்னதானம் போடுறாங்க. மலையனூரில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய அனைத்து சாஸ்திரங்களும் இங்கேயும் செய்கிறாங்க. பம்பை சிலம்பு வைத்து அம்மனை வந்து ஊஞ்சலில் வந்து இரவு நேரங்களில் வந்து தாலாட்டு. நிறைய பக்தர்கள் வந்து அந்த அமாவாசை நாட்களில் நிறைய பேர் வந்து இந்த கோவிலுக்கு வந்து தங்களுடைய வேண்டுதலை வந்து வைத்து அது நிறைவேறுகிறது. இங்கே வளர்க்கக்கூடிய யாகத்தில் வருகின்ற பக்தர்கள் அனைவரும் அவங்கவுங்க வீட்டிலிருந்து மிளகாய் எடுத்து வந்து அந்த யாக குண்டத்தில் போட்டால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து போவதாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஐதீகமாகும். கோவில் வந்து புதிதாக கட்டியதுனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பார்க்குவதற்கு அழகாக இருக்குது. பெரிய அம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் நவகிரக சன்னதியும் இருக்குது. தாமரை பூவில் வந்து நவகிரக சன்னதியை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து பெரிய அம்மனை வந்து தரிசனம் பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் எப்படியாப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த கட்டமடு கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரிய அம்மன் கோவிலுக்கு வந்து நடக்கக்கூடிய ஏகத்தில் வந்து வீட்டிலிருந்து மிளகாய் எடுத்து வந்து போட்டு அந்த யாகசாலையில் போடுவதால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும், ஏவல், பில்லி, சூனியம், சண்டை சச்சரவு, குடும்ப பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போகும். கோவிலுடைய கோபுரங்கள் நாங்கள் வந்து இரவு நேரங்களில் தான் போயிருந்தோம். கோவில் வந்து பார்ப்பதற்கு அம்மா ஒரு அழகாக இருக்குது. நிறைய பக்தர்கள் வந்து வராங்க. சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து நைட் டைமில் விளையாடுறாங்க. அம்மனை யாகசாலை முடிஞ்சவுடன் இங்கே இருக்கக்கூடிய மண்டபத்தில் வைத்து ஊஞ்சல் ஆட்டுகிறார்கள். பம்பை உடுக்கை வைத்து தாலாட்டு பாடுகிறார்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் இரவு நேரங்களில் அமாவாசை நாட்களில் வந்தீங்கன்னா நம்ம பெரிய அம்மனை வந்து ஊஞ்சலில் வந்து தாலாட்டலாம். பெயிண்டிங்கெல்லாம் சூப்பராக பண்ணிடுறாங்க. அந்த பூ வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போது பெரிய அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டு சுற்றி வர போகிறோம். இதுதான் வந்து பெரிய அம்மன் பாதம்.
ஒரு கையில் உடுக்கையும் மறு கையில் வந்து பார்த்திங்கன்னா மறு கையில் குங்குமமும் இருக்குது. பெரியாயம்மனை சுற்றி நிறைய வந்து லிங்கங்கள் பிரதிஷ்டை செஞ்சுருக்கிறாங்க. வலது பக்கமாக பார்த்தீங்கன்னா சிவபெருமானும், இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆமையும் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். சிவலிங்கமும் பெரிய அம்மன் வந்து படுத்த கோலத்தை தான் நம்ம பார்க்க முடியும். பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வந்து பெரிய அம்மனை வந்து சுற்றி வரப்போகிறோம். வலது பக்கம் பார்த்தீங்கன்னா சிவலிங்கமும், இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆமை சிலையும் இருக்கும். எதற்காக அந்த ஆமை சிலை இருக்குன்னு தெரியல. நம்ம வந்து சுற்றி வந்து முடிச்சிட்டோம். ஒவ்வொரு அமாவாசை நாட்களிலும் பெரிய அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள், சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. நீங்கள் வருகின்ற பக்தர்கள் வந்து அமாவாசை நாட்களில் வாங்க. பெரியாயி அம்மன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எங்கள் சேனலோடைய நேம் பார்த்தீங்கன்னா seven is God. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.